Lankasri நேயர்களுக்கு வணக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று இடம்பெற்று இப்பொழுது பரபரப்பாக தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. எங்களுடைய கிராமத்தை, எங்களுடைய பிரதேசத்தினை, நகரத்தினை, மாநகரத்தினை இனி நிர்வகிக்கப் போவது யார் என்பதனை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமானதொரு தேர்தல் தான் இன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்து இப்பொழுது வாக்குகள் எண்ணும் பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு உறுப்பினர்களை தெரிவு செய்யும் ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இடம்பெறுகின்றது. இறுதியாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது. அதனை பிறகு இந்த வருடம் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அந்த நிலையில் இப்பொழுது முதல் கட்டமாக தங்காலை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் அந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருநூறு இருநூற்று அறுபது வாக்குகளுடன் ஒன்பது ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. அதே போல் இரண்டாவது இடமாக ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஏழு வாக்குகளுடன் ஐந்து ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு மிக முக்கியமாக நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு கிழக்கில் தேர்தல் நிலவரம், தேர்தல் முடிவுகள், தற்பொழுது அங்கு இருக்கின்ற கிடைத்திருக்கின்ற பெறுபேறுகள் அடிப்படை நிலவரம் என்ன மாதிரியாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள நாங்கள் இப்பொழுது இந்த காணொலியினூடாக தயாராக இருக்கின்றோம். இப்பொழுது இந்த விவரங்களை ஒட்டுமொத்தமாக தெரிந்து கொள்ள நாங்கள் இப்பொழுது இணைய வழியினூடாக இணைத்துக் கொள்கிறோம் சிரேஷ்ட ஊடகவியலாளர் தமிழரசு அவர்களை. இப்பொழுது எங்களோடு இணைந்திருக்கின்றார் தமிழரசு அவர்கள். அவர்கள் கேட்டு பார்க்கலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
இப்பொழுது மும்முரமாக தேர்தல் பரபரப்பாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் தேர்தல் வாக்கு வீதம் குறைவடைந்ததாகத்தான் சொல்லப்படுகின்றது இன்று அனைத்து மாவட்டங்களையும் பார்க்கும் பட்சத்திலே. இருப்பினும் நான் முதலாவதாக வருகிறேன் வடக்கு கிழக்கில் நிலவரம் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்ள எங்களுடைய நேயர்கள் காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம், யாழ்ப்பாண மாநகர சபையின் நிலவரம் என்ன மாதிரி?
யாழ் மாநகர சபையில் இருக்கக்கூடிய மொத்த ஆசனங்களிலே தற்போது பதினோரு ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சியும் பதினோரு ஆசனங்களை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் வென்றிருக்கின்றதோடு தேசிய மக்கள் சக்தி நான்கு ஆசனங்களையும் சங்கு, அதாவது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய கூட்டமைவு என்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்கின்றது. கடந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாநகர சபையில் ஏற்பட்ட இழுபறி நிலை இம்முறையும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒருவர் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பதினோரு ஆசனங்களை தமிழரசு கட்சியும் பதினோரு ஆசனங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் வச்சிருக்கின்ற போது அறுதி பெரும்பான்மை என்பது இந்த மாநகர சபையிலே இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆட்சி எப்படி நிகழப்போகிறது என்பது ஒரு பெரும் சவால் மிக்கதாக இருக்க போகின்றது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் கூட மூன்று முறை மாநகர சபையினுடைய மேயர்களை தெரிவுகளை மாற்றியிருந்த ஒரு சூழ்நிலையை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக யாழ் மாநகர சபையினுடைய வெற்றி என்பது எந்த ஒரு கட்சியாலும் உறுதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு இழுபறி நிலை சபை அமைக்கின்ற போது தொடர்வதற்கு அதிகளவு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை போன்றவற்றிலும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிலை வகிக்கின்றது. முன்னிலை வகித்தாலும் கூட அறுதி பெரும்பான்மை பெறாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சாவகச்சேரி நகரசபையிலும் அதே சூழ்நிலை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இப்போ இப்போது வரைக்கும் வாக்கு எண்ணிக்கைகள் முழுமையடையவில்லை, உறுதிப்படுத்தப்படவில்லை, மேலதிக ஆசனங்கள் பகிரப்படவில்லை. எனவே அந்த மேலதிக ஆசனங்களும் பகிரப்பட்டு ஒட்டுமொத்தமாக உறுதிப்படுத்தப்பட்டாலும் கூட இப்போது இருக்கின்ற சூழ்நிலையை பார்க்கின்ற போது யாழ் மாவட்டத்தில் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறாத ஒரு நெருக்கடி நிலை இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இரண்டாவதாக நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம், கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரியாக இருக்கின்றது?
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி சபையினுடைய முடிவுகள் என்பது வழமைக்கு மாறான ஒரு முக்கியமான ஒரு வெற்றியாகவே அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்திலே மூன்று சபைகள் இருக்கின்றன. கரைச்சி, பூநகரி, பளை போன்ற பிரதேசங்கள். நாற்பது வட்டாரங்களிலே கிளிநொச்சி மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு வட்டாரங்களை இலங்கை தமிழரசு கட்சி தன்வசப்படுத்தி இருக்கின்றது. கரைச்சி பிரதேச சபையில் இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை தன்வசப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி பூநகரியில் பதினோரு வட்டாரங்களில் பத்து வட்டாரத்தை தன்வசப்படுத்தி இருக்கின்றது. பளையில் எட்டு வட்டாரத்தில் ஆறு வட்டாரங்களை தன்வசப்படுத்தி இருக்கின்றது. இலங்கையிலே குறிப்பாக இப்போது வரைக்கும் வெளியான முடிவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய தன்மையில் இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்டத்தை தன்வசப்படுத்தி இருப்பது போன்றுதான் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை உணரக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், நாங்கள் அடுத்ததாக வவுனியா மாநகர சபையின் நிலவரம் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம்.
வவுனியா மாநகர சபையிலேதான் பெரும் துன்பியலான ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது. வவுனியா மாநகர சபை, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதி என்று வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மூன்று மாவட்டங்களை உள்ளடக்கிய தேர்தலாக தொகுதியாகவே அது இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு தனித்தனி மாவட்டங்களாக பிரிக்கப்படும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டம் என்பது இலங்கை தமிழரசு கட்சி பெரும் பின்னடைவை சந்தித்து பின்னுக்கு சென்றிருந்தது. அப்போது பதில் பொதுச் செயலாளராக சத்தியலிங்கம் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலே பணியாற்றி கொண்டிருந்தார். இப்போது பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி வவுனியா மாவட்டத்திலிருந்து துடைத்தெறியப்பட்டிருக்கின்றது, துடைத்து ஒட்டு மொத்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியானது நான்கு ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதே நேரத்திலே கங்காரு சின்னத்திலே போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கட்சி நான்கு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட கட்சி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. சுயேட்சை குழு ரெண்டு வந்து ஒரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி எந்த ஒரு ஆசனமும் பெறாத ஒரு சூழ்நிலை வவுனியாவில் இருக்கின்றது. வவுனியா மாவட்டத்தில் இது பெருமளவில் மாநகர சபை அமைகின்ற போது இலங்கை தமிழரசு கட்சி அங்கு நேரடியான வேட்பாளரை பெறாமல் போனஸ் ஆசனங்கள் ஒன்று அல்லது இரண்டு ஆசனங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் நேரடியான எந்த ஒரு வட்டாரத்தையும் வெல்லாமை என்பது ஒரு பெரும் பின்னடைவாகவே தமிழரசு கட்சிக்கு பார்க்கப்படுகின்றது.
நிச்சயமாக அந்த தகவல் கூட நாங்கள் அடுத்தாக மட்டக்களப்பு மாநகர சபை நிலவரம் குறித்து பேசலாம்.
மட்டக்களப்பு மாநகர சபையிலே சுமார் பதினாறு ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி வென்றிருப்பதாக உத்தியோகப்பற்ற முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கின்றன. அவை இன்னும் உத்தியோகபூர்வமாக தேர்தல் திணைக்களத்தால் உறுதிப்படுத்தப்படவில்லை. மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றன. ஆனால் பதினாறு ஆசனங்களோடு அவர்களுக்கு மேலதிக ஆசனங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அந்த ஆட்சி அமைப்பதில் சிரமம் இருக்காது. அவ்வாறு இல்லை என்றால் அங்கும் ஒரு இழுபறி நிலை இருப்பதற்கு அதிகளவு வாய்ப்புகள் இருக்கின்றன மட்டக்களப்பு மாநகர சபையை பொறுத்தவரை.
அடுத்தாக மிக முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தில் நிலவரங்கள் பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குமா?
திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இப்போது வரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் ஒரே ஒரு தகவல் மட்டும்தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனைய தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. திருகோணமலை மாவட்டத்திலே மூன்று சபைகள் தான் பிரதான சபைகளாக பேசப்படுகின்றன. அந்த சபைகளின் அடிப்படையில் திருகோணமலை பட்டணமும் சூழலும் நகர சபை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மூதூர் பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி தன்வசப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டும்தான் திருகோணமலையிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற உத்தியோக பற்றற்ற முடிவுகள். அங்கிருக்கக்கூடிய உத்தியோக பற்றற்ற முடிவுகள் என்று ஏன் கூறுகின்றோம் என்றால் தான் அங்கிருக்கக்கூடிய கட்சிகளினுடைய முகவர்களால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. தேர்தல் திணைக்களம் உறுதிப்படுத்தப்படும் வரையும் தான் நாங்கள் காத்திருக்கின்றோம். அதனால் தான் நாங்கள் இதனை உத்தியோக பற்றற்ற முடிவுகள் என்று கூறுகின்றோம்.
சரி, நிச்சயமாக நான் இந்த இடத்திலே இந்த கேள்வியை நான் கேட்டாக வேண்டும். எங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முன்பதாக கைதான பிள்ளையானுடைய கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரி இருக்கின்றது? ஏதேனும் வெற்றிகள் பதிவாகி இருக்கிறதா? ஆசனங்கள் வெல்லப்பட்டிருக்கின்றதா? இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆம், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே கல்குடா தொகுதியிலே கணிசமான இரண்டு சபைகளை கைப்பற்றி இருந்தார்கள். வாகரை, அதே போன்று வாழைச்சேனை பிரதேச சபைகள். வாழைச்சேனை பிரதேச சபை ஒட்டுமொத்தமாக தமிழரசு கட்சியின் வசம் வந்திருக்கின்றது. அங்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி எந்த ஒரு ஆசனத்தையும் வட்டாரங்களில் பெறவில்லை. அது ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது, பெரும் படுதோல்வியாக பார்க்கப்படுகின்றது. அதே போன்று பிள்ளையானுடைய கிராமத்திலே இலங்கை தமிழரசு கட்சி முதன்முறையாக வெற்றி பெற்றிருக்கின்றது. அங்கும் பிள்ளையானுடைய கட்சி மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வாகரை பிரதேச சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கிடையில் ஐம்பது ஐம்பது வீதம் என்றுதான் இப்போது எண்ணிக்கை சென்று கொண்டிருக்கின்றது. யாரும் அங்கு அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றதற்கான சூழ்நிலை இல்லை. அதே போன்று கல்குடா தொகுதியிலே ஆதிக்கம் செலுத்தவில்லை கடந்த சபையிலும் இம்முறையிலும் கூட செங்கலடி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி அதிகளவான ஆசனங்களை கைப்பற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது பார்க்கின்ற போது செங்கலடி பிரதேச சபை, வாழைச்சேனை பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி நேரடியாக எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஆட்சி அமைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தமான முடிவுகள் வருகின்ற போது அவை உறுதிப்படுத்தப்படும். ஆனால் வாகரையில் ஒரு சற்று இழுபறி நிலை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானவர்கள் சிறையில் இருந்தாலும் அவருடைய கூட்டணி மூன்று கட்சிகளை உள்ளடக்கி ஒரு கூட்டணியை உருவாக்கியிருந்தார். வியாழேந்திரன், கருணா போன்றவர்கள் அவரோடு இணைந்திருந்தார்கள். அவ்வாறான ஒரு இணைவை கூட மக்கள் விரும்பவில்லை, நிராகரித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி இந்த தேர்தலின் மூலம் வெளிப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
நன்றி அந்த தகவல்களுக்கு. அதே போலதான் யாழ்ப்பாணத்தில் பதில் பொதுச் செயலாளராக சுமந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் இந்த தேர்தல் முடிவுகளில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றதா, அது பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆம், சுமந்திரன் அவர்களுடைய வருகையின் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் சுமந்திரனுடைய வருகை இலங்கை தமிழரசு கட்சியில் நேரடியாக வரவில்லை. அவர் பின்வழியால் பதில் பொதுச் செயலாளராக இருந்த சத்தியலிங்கம் அவர்களை வெளியே, அவர் சுகயீனம் காரணமாக வெளியேறிய போது அந்த இடத்தில் இவர் வந்தார். ஆனால் அவர் வந்த பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து இம்முறையும் மக்கள் தம்முடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள் அல்லது கோபத்தை வெளிக்காட்டி இருக்கிறார்கள் என்பதுதான் வெளிப்பட்டிருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், குடத்தனையில் இப்போது கிடைக்கின்ற தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லை. குடத்தனை தொகுதியில் கூட இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெறவில்லை என்று கூறப்படுகின்றது. அப்படியான ஒரு வெற்றி பெறவில்லை என்றால் அதுவும் கூட சுமந்திரனுக்கான ஒரு பின்னடைவாக இருக்கும். சுமந்திரன் வந்த பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்த ஆயுள் கால அல்லது கடந்த கால பற்றாளர்கள் அல்லது கட்சியினுடைய விசுவாசிகள் வெளியேற்றப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதனுடைய விளைவு கடும் தோல்வியை சந்தித்திருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் டெல்சான், நீங்கள் லங்காஸ்ரீயில் இருந்து இந்த செவ்வியினை காண்பதனால் கூறுகின்றேன். lankasri ஊடகத்தினுடைய பிரதான நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதனால் களுதாவளை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவருக்கான வேட்பாளர் பட்டியலில் அவரை போட்டியிடுவதற்காக சாணக்கிய நிராகரித்திருந்தார். அந்த இடத்தில் வேறு ஒருவர் நிறுத்தப்பட்டிருந்தார். அவர் கடந்த காலங்களில் வேறு கட்சியில் இருந்தார். அந்த இடத்தில் இம்முறை பிள்ளையான் அவருடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி வென்றிருக்கின்றது. இவ்வாறாக இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் பழிவாங்குகின்ற படலம் என்பது மக்களால் விரும்பப்படவில்லை. மக்கள் கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். சுமந்திரன் அவர்களுடைய நேர் எதிரான அல்லது நேர் எதிர் நிலையான மனப்பான்மை அல்லது மனப்போக்கு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கின்றது. தேர்தல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன் ஆகியோருக்கு கூட தேர்தல் காலங்களில் ஏதோ பேசியதில் தவறு இருந்ததாக ஒரு விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது இப்போது இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகின்ற போது மீண்டும் அணிகளாக உருவாகிவிட்டார். அணிகளை உருவாக்குவதில் தமிழரசு கட்சி தீவிரம் காட்டியிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சபைகளில் தவிசாளர் தெரிவு இருக்கின்றது. அதில் சாணக்கியன் பல சபைகளில் மூன்று நான்கு பேரை குழு குழுவாக அமைத்து அந்த தவிசாளர் தெரிவை கூட குழப்புவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தன்னை ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அவர்களை பொறுத்தவரையில் வெற்றி என்று கூறினாலும் ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய வவுனியா மாவட்டத்தில் நகரசபை இழந்திருக்கின்றது, யாழ் மாநகர சபையில் இழந்திருக்கின்றது. இப்படியாக பார்க்கின்ற போது தொடர்ச்சியான பின்னடைவுகளை இலங்கை தமிழரசு கட்சி சந்தித்திருக்கின்றமையானது ஒரு பெரும் பின்னடைவாக அரசியல் ரீதியாக பார்க்கப்படுகின்றது. சுமந்திரன் அவர்களுடைய வெற்றி என்பது மக்களால் ரசிக்கப்படவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவில் அந்த கட்சியினுடைய அடி அடிமட்ட தொண்டனால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மக்கள் யாழ் தேர்தலில் நிராகரிக்கின்றார்கள். இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் ஊர் எங்களோடு என்று கேட்ட சுமந்திரனை ஊரும் நிராகரித்திருக்கின்றது. இனி சுமந்திரன் தன்னை ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி சிந்திப்பது சிறந்தது, அல்லது இந்த அரசியலுக்கு விடை கொடுப்பது சிறந்தது என்பது மக்களுடைய நிலைப்பாடாக இருப்பதாக கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாடாளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வெற்றியை பெற்றது
ஆம், அந்த அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வி. நிச்சயமாக
தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தார். அவர் தொடர்ச்சியாக அந்த விடயங்களை கூறினார். அமைச்சர் சந்திரசேகரனாக இருக்கலாம், மக்கள் எல்லோரும் எங்களோடு என்று. இன்று வடக்கு கிழக்கிலே தேசிய மக்கள் சக்தி அனுரவை மக்கள் ஒட்டுமொத்தமாக துடைத்தெறிந்திருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்திலே அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி என்பது மிகவும் ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. வடக்கு கிழக்கு மக்கள் எப்போதும் தங்களுடைய பண்பாடுகளோடும் வழக்காறுகளோடும் வாழ விரும்பியவர்கள். ஒருபோதும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார்கள். அதனை பிழையாக வழிநடத்திய தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களோடு சீண்டி பார்க்கின்ற வேலையில் ஈடுபட்ட போது அந்த மக்களால் அந்த அரசு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. தென்னிலங்கையில் வருகின்ற முடிவுகளை பார்க்கின்ற போதும் அவர்களுக்கு ஒரு பெரும்பான்மையான ஆசனங்கள் அல்லது பெரும்பான்மை ஆதரவு இருப்பது போன்று தோன்றவில்லை. வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி தமிழர் பிரதேசங்களில் துடைத்தெறியப்பட்டிருக்கின்றது. வவுனியா நகர சபையில் வெற்றி பெற்றாலும் கூட அங்கு மூவின மக்களும் வாழக்கூடியதனால் அந்த வெற்றி தமிழ் மக்களுடையது அல்லது முஸ்லிம் மக்கள் என்று பிரித்து பார்க்க முடியாது. அது ஒரு கொழும்பில் வரக்கூடிய வெற்றி போன்றுதான் இருக்கின்றது. இது தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் அதிர்ச்சி வைத்தியமாக இருக்கின்றது.
நிச்சயமாக நான் கேட்க வந்த விடயத்தை நீங்களே சொல்லிவிட்டீர்கள். நிச்சயமாக கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், தேசிய மக்கள் சக்தி பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது, தேசிய மக்கள் சக்தி இந்த முறையும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் வடக்கு கிழக்கின் மக்கள் மனங்களை பிடித்து விடுவார்கள் என்று. ஆனால் இம்முறை இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த பெறுபேறுகளின் அடிப்படையில் அது மாற்றம் அடைந்திருப்பதாக தான் கூறக்கூடியதாக. ஆகவே இந்த காணொலியில் இணைய வழியில் எங்களோடு இணைந்து வடக்கு கிழக்கில் தேர்தல் முடிவுகள் என்ன, இன்னும் என்னென்ன சுவாரஸ்யமான விடயங்கள் இருந்தோ அதை மூடு நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள்.
ஆனால் இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது.
சொல்லுங்க. நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
திருக்கோயில் பிரதேச சபையில் வழமைக்கு மாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. திருக்கோயில் திருக்கோயில் பிரதேச சபையை பொறுத்தவரையில் சொல்லப்போனால் கடந்த காலங்களில் இலங்கை தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றியது. இம்முறை சுயேட்சை குழு ஒன்று அங்கு பத்து ஆசனங்களில் எட்டு ஆசனங்களை பெற்று அங்கு தமிழரசு கட்சியை வெளியேற்றி இருக்கின்றது. திருக்கோயில் பிரதேச சபையில் அம்பாறை மாவட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது இது ஊர் தேர்தலாக இருப்பதனால் ஊரில் யார் செல்வாக்குடையவரோ அவருடைய சார்புடையவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் ஒட்டுமொத்தமான முடிவு வருகின்ற போது பல புது முகங்களை ஊடகங்களில் வழியாகவோ அல்லது பொதுமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அதற்கு உதாரணமாக திருக்கோயில் பிரதேச சபையின் முடிவையும் நாங்கள் இந்த இடத்தில் உங்களுக்கு கூறலாம் என்று நினைக்கிறோம்.
ஆகவே நன்றி சிரேஷ்ட ஊடகவியலாளர் தமிழரசு அவர்கள் எங்களோடு இணைந்து இந்த காணொலியில் இணைய வழியில் இணைந்து எங்களுக்கு வடக்கு கிழக்கில் தேர்தல் முடிவுகள் என்ன, என்னென்ன சம்பவங்கள் பதிவானது குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டார். ஆகவே அண்ணன், உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆஹ் இப்பொழுது நாங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் எவ்வாறான முடிவுகள் பதிவாகி இருக்கின்றன என்பது குறித்து பார்த்தோம். அதே போல இலங்கையின் அனைத்து ஏனைய பகுதிகளிலும் தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருக்கின்றது, எந்தெந்த கட்சிகள் ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது என்பது குறித்தும் தொடர்ந்தும் ஆராய்ந்து பார்த்து கிடைக்கின்ற தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எது எப்படி இருப்பினும் இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இன்று வாக்கு வீதம் வாக்கு வீத வாக்குப்பதிவு வந்து சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. இது எப்படி இருப்பினும் நாங்கள் பார்க்கும் போதுமானால் அனுராதபுரத்தில் அறுபது வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. குருநாகல் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. காலி மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. நுவரெலியா மாவட்டத்தில் அறுபது வீதமான வாக்குப்பதிவாகி இருக்கின்றது. பொலன்னறுவை மாவட்டத்தில் அறுபத்தி நான்கு வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ரத்தினபுரி மாவட்டத்தில் அறுபது வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. கொழும்பில் கொழும்பில் மாநகரத்திலே ஐம்பத்து இரண்டு வீதம் தொடக்கம் ஐம்பத்து ஐந்து வீதத்திற்குட்பட்ட வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. கம்பகா மாவட்டத்திலே அதே போல ஐம்பத்து ஐந்து வீதத்திற்குட்பட்டுத்தான் இவ்வாறு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. திகாமடுல்ல அறுபத்து மூன்று வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. பதுளையில் அறுபது வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. இப்போ தமிழர் பிரதேசமாக திருகோணமலை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு வீதமான வாக்குகள், முல்லைத்தீவு அறுபத்தி இரண்டு வீதமான வாக்குகள், வவுனியாவில் அறுபது வீதமான வாக்குப்பதிவு, மன்னாரில் எழுபது வீதமான வாக்குப்பதிவு, கிளிநொச்சியில் அறுபது வீதமான வாக்குப்பதிவு என்று இவ்வாறு குறைந்த நிலையில் தான் இருக்கின்றது இந்த வாக்குப்பதிவு. நிச்சயமாக பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அனைத்தையும் நாங்கள் தீர பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல தேர்தல் முடிவுகளுடன் உங்களை அடுத்த காணொலியில் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கின்றோம்.